இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் யோபு என்கின்ற பிதாவை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். யோபு என்பவர் ஒரு மாபெரும் பணக்காரர். விவிலியத்தில் யோபு புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். முதல் அதிகாரத்தில் ஊசு என்ற நாட்டிலே ஒரு பெரிய பணக்காரர், நீதிமான் என்று வேத புத்தகம் நமக்கு சொல்லுகின்றது. அவரிடம் 7000 ஆடுகள் இருந்தன, 3000 ஒட்டகங்கள் இருந்தன, 500 கழுதைகள் இருந்தன, 500 பசுமாடுகள் இருந்தன. இவ்வளவு செல்வத்தை அவர் பெற்றிருந்தார். அதோடு 7 மகன்கள் யோபுவுக்கு பிறந்திருந்தார்கள், 3 மகள்கள், மொத்தம் 10 பிள்ளைகள் யோபுவுக்கு. நிறைய நிலப்புலன்கள், செல்வம் கொழித்த ஒரு தலைவராக அவருடைய கிராமத்தில் அவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய வாழ்வு பல மக்களுக்கு உதவி புரிகின்ற வாழ்வாக அமைந்தது. பல ஏழைகளுக்கு தானியத்தை வழங்கினார், அறிவுரைகளை வழங்கினார். அவர் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி தான் குடிகொண்டிருந்தது. அவருடைய வீட்டிலே விருந்துகள் நடப்பது வழக்கம். அவருடைய வீடுகளிலே ஒவ்வொரு மகன் வீட்டிலேயும் விருந்துகள் நடந்து கொண்டிருக்கும். குடிப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கும் விருந்து கொடுப்பார்கள். ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு யோபுவின் கதையிலே துன்பம் வருகின்றது. அவருக்கு இறைவன் குஷ்டரோக நோயை கொடுக்கின்றார். அப்பொழுதுதான் அவர் கேள்வி கேட்கின்றார், ஏன் நான் இறைவனுக்கு பலிகளை ஒப்பு கொடுத்தேனே, இறைவனுக்கு தேவையான ஜெபங்களையெல்லாம் நான் செய்தேனே, தான தர்மங்களை நான் செய்தேனே, நீதிமானாக நான் வாழ்ந்தேனே, நீதிமானாக வாழ்ந்த ஒரு மனிதனுக்கா இந்த துன்பங்களை இறைவன் தர வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் கேள்வியை கேட்கிறார். சொல்லப்போனால் விவிலியத்திலே முதல் கலகக்காரர் என்று சொல்லலாம் யோபுவை. முதலில் கடவுளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவரே யோபுதான். இந்த படைப்பை பற்றி எல்லா கேள்விகளையும் இறைவனை பார்த்து கேட்கிறார். படைப்பை ஏன் இப்படி படைக்க வேண்டும்? மலைகளை ஏன் இப்படி படைத்தாய்? கடல்களை ஏன் இப்படி படைத்தாய்? மிருகங்களுக்கு ஏன் இந்த உரிமைகளை கொடுத்தாய்? மனிதனை ஏன் துன்பத்திற்கு ஆட்படுத்தினாய்? அப்பேற்பட்ட கஷ்டமான கேள்விகளை இந்த யோபு புத்தகத்தில் நாம் வாசிக்கின்றோம். அதற்கு விடை கண்டுபிடித்தாரா?